ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க என்னோட ஸ்பீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் அண்ட் பிக் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற ஏப்ரல் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர நட்சத்திரம் வரப்போகுது. அன்றைய நாள் நம்ம முருகப்பெருமானுக்கு எப்படிலாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றியும், நாம் வந்து பங்குனி உத்திரத்தோட மகத்துவம் என்ன அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்
மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம். நட்சத்திரத்தில் பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதியில் இணையிறது தான் பங்குனி உத்திரமாக நம்ம கொண்டாடப்படுறோம்.
அன்றைய நாள் தான்
தான் நம்ம சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்த நாளாம். நம்ம விஷ்ணு பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் திருமணம் நடந்த நாளாம். நம்ம முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடந்த நாளாம். அதனால தான் இந்த பங்குனி உத்திரத்தை தெய்வீக திருமண நாள் அப்படின்னும் சொல்லிட்டு கொண்டாடப்படுவாங்க.
நம்ம
முருகப்பெருமான் வந்து சூரனை சம்ஹாரம் செஞ்சு முடிச்சுட்டு வந்திருந்த போது தேவலோகத்துக்கே நாயகனான தேவேந்திரன் என்ன பண்ணியிருக்காரு, முருகப்பெருமானை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாராம். அப்போ அந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு விலை மதிப்பு மிக்க பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தன்னுடைய ஆசை மகளான த தெய்வ யானையை வந்து முருகப்பெருமானுக்கு இந்த பங்குனி உத்திர நட்சத்திர நாளில் தான் திருமணம் செஞ்சு வச்ச நாளாக சொல்லப்படுது.
நம்ம
முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடந்த இடம்தான் திருப்பரங்குன்றம். அதனால தான் திருப்பரங்குன்றத்தில் இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு காவடி எடுத்து பால் குடம் சாத்தி எல்லாமே வந்து ரொம்ப விசேஷமாக சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த நாளில் நம்ம வீடுகளில் எளிமையான முறையில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நாம் நினச்சது எல்லாமே நூற்றுக்கு நூறு சதவீதம் நிறைவேறும். ஒரு திருமணமாகும்போது ஒரு ஆணோட மனதும் பெண்ணோட மனதும் எவ்வளோ ஒரு சந்தோஷமான நிலையில இருக்குமோ அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கு திருமணம் நடந்திருந்த போது அவங்களுடைய மனசு சந்தோஷமா இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வேண்டுதல் கோரிக்கை வச்சோம்னா கண்டிப்பாக எல்லாமே நிறைவேறும்.
பங்குனி உத்திரத்துக்காக
நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆறு நாள், ஒன்பது நாள், ஏழு நாள், மூன்று நாள் இந்த மாதிரி விரதம் இருக்கலாம். மாலை அணிந்து விரதம் இருப்பவங்களும் இருக்கிறாங்க. நாம் வந்து எளிமையான முறையில் எப்படி வந்து வழிபாடு செய்யலாம்னா, காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்ககிட்ட முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலை இருந்தால் அவருக்கு வந்து அபிஷேகம் ஏதாச்சும் ஒரு அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு காலை மாலை தினமுமே வந்து தீபம் ஏற்றிட்டு அவருக்கு பிடிச்ச திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் இந்த மாதிரி பாராயணம் செஞ்சுட்டு வரலாம். மாலை நேரத்தில் கோவிலுக்கு போகலாம். இல்லை வந்து விரதம் இருக்க முடியல அப்படின்றவங்க பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு மட்டுமே விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அன்றைய நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு சுக்கிர ஓரை நேரத்தில் காலையில் ஆறு டு ஏழு மணி நேரத்துலையோ இல்லை ஒன்று டு ரெண்டோ இல்லை மாலை எட்டு டு ஒன்பதோ இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு ஆறு தீபங்கள் ஏற்றி உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, திருமணம் கைகூடி வர்றது எல்லாமே வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நிறைவேறும்ன்றது ஒரு நம்பிக்கை.
நீங்கள்
நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மாமிசம் சாப்பிடாம முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.